பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தினால் என்ன என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அரசு ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினால் என்ன என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், இந்த வழக்கு குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். ஜாக்டோ ஜியோ சாலை மறியல் போராட்டத்திற்கு தடை விதிக்க உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தினால் என்ன என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரசு தரப்பில் உரிய விளக்கம் தெரிவிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணை இன்று இறுதி வழக்குக்காக எடுத்துக்கொள்ளப்படும் என கூறி வழக்கை ஒத்திவைத்துள்ளனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜியோ ஜாக்டோ திருச்சியில் 4/2/2025 அன்று நடைபெற்ற தங்களது மாநில பொதுக்கூட்டத்தில் தாலுகா தலைநகரங்களும் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸ்ட்ரைக் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர். ஏற்கனவே உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் அரசு ஊழியர்கள் இவ்வாறு ஸ்ட்ரைக் நடத்துவது சட்டவிரோதம் என தடை செய்துள்ள நிலையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அறிவித்துள்ள ஸ்ட்ரைக் மற்றும் சாலை மறியல் சட்டவிரோதமானது. இவர்களின் கோரிக்கையில் நியாயமாக இருந்தாலும் அது அவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான பிரச்சனை. சாலை மறியல் நடைபெற்றால் பொதுமக்கள், பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் மாணவ மாணவியர், மருத்துவ தேவைகளுக்காக செல்பவர்கள், தினசரி கூலி வேலைக்கு செல்பவர்கள், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள், ஸ்ட்ரைக்கில் பங்கு பெறாத ஊழியர்கள் பாதிப்படைவார்கள். மேலும் சாலை மறியலில் ஈடுபடுபவர்களை காவல்துறையினர் திருமண மண்டபங்களில் தங்க வைத்து அவர்களுக்கு உணவு, குடிநீர் போன்ற வசதிகள் அளிக்க வேண்டும். இதனால் அரசுக்கு தேவையற்ற செலவு ஏற்படுகிறது. எனவே இந்த போராட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று நீதிபதிகள் நிசாபானு மற்றும் நீதிபதி ஸ்ரீமதி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் இது நடத்தினால் சட்டவிரோதம் என தெரிவித்தார். மனு குறித்து அரசு தரப்பில் இன்று மாலைக்குள் தகவல் தெரிவிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை இறுதி வழக்காக எடுத்துக் கொள்ளப்படும் என ஒத்திவைத்துள்ளனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.